Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி பஸ்ஸில் கிளம்பி போய் ஜூவை பார்க்க போகிறோம். கண்ணன் பெண்டாரி ஜூன்னு பக்கத்தில் ஒரு ஜூ இருக்குது. Chhattisgarh பஸ் அனுபவம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஜூ எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே போனோன்னா பஸ் ஸ்டாண்டு, பஸ் எல்லாம் நின்றுட்டுருக்கு பாருங்கள். அந்த சைடில் பஸ் நின்றுட்டுருக்கு. ஸோ இங்கே தான் எல்லா பஸ்ஸும் வரும். ஆக்சுவலாக இந்த பஸ் ஸ்டாண்டில் ஏற வேண்டியதில்லை, ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி போனால் இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் ஏறி இருக்கணும். பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால ஒரு டோட்டோ ஒன்று பிடிச்சிட்டோம். நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. எப்படியோ பஸ்ஸில் போகிறோமோ டோட்டோவில் போகிறோமோ, ஆக மொத்தத்தில் ஆன் டைமுக்கு போனால் தான் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வர முடியும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம். ஸோ அதனால் ஏதோ ஒன்று கிடச்சதை பிடிச்சி நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், பஞ்சு மிட்டாய் விற்றுட்ருக்காங்க. நம்ம ஊர்லலாம் தடை பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, பட் இங்கெல்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் நிறைய கம்மல், அதுக்கப்புறம் வந்து க கண்ணுக்கு போடுற கண்ணாடி அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த கம்மல்லாம் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. கண்ணாடியெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. வளையல் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வளையல் எல்லாமே வந்து உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நிறைய கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வளையல் எல்லாமே. கிளிப்புமே வச்சுருந்தாங்க. வளையலோட ரேட் வந்து தேர்ட்டி ருபீஸ். அப்படியே ஜூக்கு ஆப்போசிட் பார்த்தோன்னா நிறைய சேட் கடைங்க வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இருந்துச்சு. அந்த பக்கத்தில் பொம்மைலாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். என்னோட ஹஸ்பண்ட் டிக்கெட் வாங்க போயிருக்காரு. டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாருன்னா உள்ளே போக வேண்டியதுதான். ஹோட்டல் இருக்குது நிறைய. இந்த இடத்துல மட்டும் நிறைய கடைகள் இருக்குது. பெரியவங்களுக்கு டிக்கெட் இருபது ரூபா, குழந்தைங்களுக்கு ஒரு டிக்கெட் பத்து ரூபா. நாலு பேருக்கு வாங்கியிருக்கோம், அறுபது ரூபாய் இருக்குது. இப்போ வெளியில் டிக்கெட்டை கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே நிறைய இந்த மாதிரி திங்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. என்ன சொல்கிறது, குழந்தைங்களுக்கான குட்டி குட்டி ஸ்லிங் பேக்ஸு, அதுக்கப்புறம் ஹேர் பேண்டு, கிளிப்பு எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீ செயின் எல்லாமே இருந்துச்சு. பாருங்க, க்யூட்டாக இருக்குது. கிட்டிலாம் போட்டு ஹேண்ட்பேக் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸ்லிங் பேக், இதெல்லாமே ஸ்லிங் பேக் தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஹஸ்பண்ட் வந்து கேன்டீனுக்கு போயிட்டுருக்காரு. என்ட்ரன்ஸ்லேயே கேன்டீன் வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு பப்ஸ் வாங்கியிருந்தோம். ஹஸ்பண்டுக்கு மட்டும் ரெண்டு வடை வாங்கியிருந்தார். சாப்பிட்டுட்டு தெம்பாக சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டோம். கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், மழை வர மாதிரியே இருக்குது. எந்த அளவுக்கு சுற்றி பார்க்க முடியும்னு தெரியல. இங்கே தான் வந்து பப்ஸ் வாங்கி அங்கே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வந்து எதையும் பார்க்கல, வந்த உடனே சாப்பிட தான் ஆரம்பித்தோம். ஏன்னா சாப்பிட்டா தான் எனர்ஜியாக சுற்ற முடியும். ஸோ அதனால் சாப்பிட்டுட்டோம். இங்கே பாருங்கள், பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பார்க் செட்டப் இருக்குது.
இது வந்து தண்ணி வரும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ அது மாதிரி இல்லை, அந்த ஃபவுண்டைன் செட்டப் மாதிரி இருக்குது. அது அழகாக இருக்குது. இங்கே தான் எங்கள் பாப்பா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. விளையாடிட்டு இருக்கா பாருங்க. நான் இங்கே சுற்றி விட்டுட்ருக்கேன் கஷ்டப்பட்டு. மசா அறைய அந்த பையனுக்கு.
பொண்ணு ஆமா, பொண்ணு.
பொண்ணு அது.
क्या हुआ क्या हुआ?
அடல்ட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்டும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டென் ருபீஸ் டிக்கெட்டும் தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பட் வண்டலூர் ஜூன்னு போகும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரிலாம் சார்ஜ் பண்ணுறதா சொன்னாங்க. அப்படி தான் அதிகமாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போனோன்னா அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பட் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் வந்து அலோவ் பண்ணாமல் பேக்கெல்லாம் செக் பண்ணி அனுப்புவாங்க அங்கே. இங்கே வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் செக் பண்ணல. பட் ஆனால் அது செக் பண்ணி அனுப்புறது நல்லது தான், அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அனிமல்ஸ்க்கெலாம் வந்து அவுட் சைட் ஃபுட்டை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அது தப்பு இல்லை. பட் ஆனால் சார்ஜ் பண்ணுறது, அதாவது டிக்கெட்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம ஊரில். இங்கெல்லாம் வந்து டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்லேயே முடிஞ்சிடுது. ப சுற்றி பார்க்கவும் சூப்பராக இருக்குது, நல்ல சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்க் செட்டப்பு. என்ட்ரன்ஸ்லேயே இருக்கா, அதுதான் எங்கள் பசங்களை அட்ராக்ட் பண்ணுறது. போய் விளையாடுறேன் விளையாடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்ரி கார் இருக்குது, அதில் போகிறதுக்கு வந்து முந்நூறுபாயாம். சரி பார்த்துட்டு போகலாம், ஃபிஷ் பார்த்துடலாம். இங்கே வந்து ஃபிஷ் இருக்கான், ஃபிஷ் போய் பார்க்கலாம். அக்வேரியம் நினைக்கிறேன். இந்த அக்வேரியம் உள்ளே போய் பார்க்கறதுக்கு பத்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணுமா. ஸோ பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். கோல்டு ஃபிஷ் இருக்குது,
அம்மா
பிங்க் கலரில் இருக்குது ஃபிஷ்ஷு. இதுவுமே கோல்டு ஃபிஷ் மாதிரி, பட் ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அம்மா இங்க பாரு, எவ்வளவு எவ்வளவு பெருசா கோல்டு ஃபிஷ்.
ம்
வா
எல்லோ கலரில் இருக்குது. இந்த ஃபிஷ் பாருங்கள், ரெண்டு இருக்குது. பட் நம்ம வண்டலூர் அந்த மாதிரி ஜூலெல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய அக்வாரியம் இருக்கும். இங்கே சின்னதாக தான் இருக்குது. பட் அழகாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் அழகழகான மீன்கள் நிறைய இருக்குது.
அம்மா அம்மா அங்க பாரு, எவ்வளவு பெரிய மீன். அம்மா அங்க பாரு, எவ்வளவு பெரிய மீன்,
எதோ எங்கே? ஆ
எவ்வளவு பெரிய கோல்டு ஃபிஷ் இப்போ. ஆமா ஆமா,
ஆமை இருக்குது, ஆமை.
அம்மா இங்க பாரு,
இது வந்து ஃப்ளாரான் தானே?
அப்ப நான் அங்க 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 வீடியோ
ஃப்ளாரான். இது பாரு, கோல்டன் ஃபிஷ் தானே? இது கோல்டு ஃபிஷ் தானே?
வீட்டுக்கு போறதுக்குள்ள வாங்கி ஃப்ரை பண்ண போறோம்.
அம்மா அங்க அம்மா அங்க பாரு, ஒண்ணு காட்டுறேன் பாரு, அங்க இருக்கு பாரு ஒண்ணு கோல்டன் ஃபிஷ்.
ஆ என்ன அதெல்லாம் கோல்டு ஃபிஷ் தான். அலிகேட்டர் ஃபிஷ் மாதிரி இருக்கு. அலிகேட்டர் தானா? அலிகேட்டர் ஃபிஷ் எழுதியிருக்காங்க பாருங்க, அலிகேட்டர் ஃபிஷ்ஷுன்னு. பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு.
முதல்ல மாதிரி இருக்குமா? முதல்ல மாதிரி இருக்குமா?
ஆ முதல்ல மாதிரி இருக்கும். ஷார்க் மாதிரியே இருக்குது. ஷார்க் தான் நினைக்கிறேன். பிளாக் கலரில் இருக்குது, பார்க்கறதுக்கு ஷார்க் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெட்டு பிளாக்கு கலந்த மாதிரி இருக்குது. Ray it tail red tail fish, red tail fish.
Red fish. அம்மா அங்க பாரு, ஒரு ஃபிஷ் போஸ் காட்டுது எல்லாருக்கும்.
என்ன போஸ் காட்டுது?
ஓ இப்படி
எப்படி காட்டுது ஃபிஷ்ஷு?
ஃபிஷ் போஸ் காட்டுது. ஓ
அப்படி காட்டுதா? எங்கே காட்டுதுவா? எப்படி காட்டுது? எப்படி காட்டுது? அப்படி காட்டுதா?
நான் நான் உனக்கு ஒரு ஃபிஷ் காட்டட்டா? நான் உனக்கு ஒன்று காட்டட்டா?
இது என்னது இது? We we to
வித்தோடா ஃபிஷ்.
விட்டோரா ஃபிஷ்ஷா?
நான் உனக்கு ஒரு நான் உனக்கு ஒன்று காட்டட்டா? வாம்மா. அம்மா, நான் உனக்கு ஒன்று காட்டணும். இங்க பாரு, இது எவ்வளோ பெருசா இருக்குல்ல?
ஆ
இப்போ இன்னொன்று இருக்கு, அதுவும் காட்டணும். வாங்க. இது சைனாலெல்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்க. இதாங்க.
தேல் மீ தேலி மீன் மாதிரி கொடுக்கல வச்சிட்ருக்கு.
இது வாங்கிக்கலாம்.
இது டேங்க் கையெடு, டேங்க் கிளீனர் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன்.
ஏன் இதுவா? நாமளும் இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கலாமா? அடிக்கடி என் காலை க்ளீன் பண்ணி விட்டோம்.
இதோ இருக்கு பாருங்க, இது கூட ஒரு டேங்க் கிளீனர் ஃபிஷ் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அதான் நினைக்கிறேன். இந்த பக்கம் போனோன்னா ஸ்மால் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்னேக்கு, ஈமு, பெலிக்கன், அதுக்கப்புறம் க்ரோக்கடைல்லாம் பார்க்கலாம். இந்த பக்கம் போனோன்னா லயன், பியர், டீர், லெப்பர்டு, அப்புறம் அவேரின்னு ஒன்று போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு தெரில, பேர்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்னேக் பார்க் அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா லயன்லாம் பார்க்க போகலாம். இந்த பக்கமாக போகலாம். நிழலாக உட்காரலாம் போல். நாங்கள் வரும்போது மழை பெய்யுமோன்னு நினச்சோம், பட் நல்லா வெயில் காயுது. பேர்ட்ஸ் போட்டிருக்காங்க, போயிட்டு பார்க்கலாம். இவங்க போட்டிருக்க வலையில் அந்த பேர்ட்ஸே தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி ரொம்ப குட்டி குட்டி வலை போட்டு வச்சுருக்காங்க.
இது முழுக்க பச்சை கிளி இருக்கு. ஆனால் போர்டு என்னமோ காக்டெயில்னு போட்டிருக்காங்க. உள்ளே இருக்கிறது பச்சை கிளி. இங்கே காக்டெயில் இருக்கு. ஸ்னேக் பார்க்குன்னு போட்டிருக்காங்க, ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. இப்போ போயிட்டு ஸ்னேக்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
King cobra.
இருக்கா? இருக்கு, அதோ இருக்கு கிங் கோப்ரா. அது ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது. இதோ கோப்ரா, நாஜா நாஜா.
அங்க இருக்கு பாரு, நல்லா தலை விரிச்சு போட்டுட்டு கிங் கோப்ரா.
நல்ல பாம்பா இது?
இங்க அங்க பாரு, ஒரு தலை விரிச்சு போட்டுட்டு இருக்கு பாரு கிங் கோப்ரா.
இங்கேயும் நாஜு நாஜு தான். இதுக்குள்ள பாம்பு இருக்கு. இதுக்குள்ள பாம்பே இல்லை, வேஸ்ட்.
இதோ மேலே இருக்கு பாரு.
அப்பா,
அங்க பாருடி, அசையுது பாம்புல அங்க.
பாம்புலாம் ஆச்சுன்னு தெரியாம.
இங்கேயே வந்து ஒரு சிவன் கோயில் வச்சுருக்காங்க.
என் பிரபு,
ஸோ அதான் இது.
என் பிரபு
மானிட்டர் லிசார்டு அது இருக்கு பாருங்க.
இது
இன்னும் கூட கண்ணாடி கிளியராக இருந்தால் எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
மானிட்டர் லிசார்ட்.
பட்டு எங்களுக்குமே கொஞ்சம் மங்கலாக தான் தெரியுது. அப்போ கேமராவில் எந்த அளவுக்கு தெரியும் பாருங்க.
அதோ மானி ஃப்ளாஷ் வச்சிருக்கியா?
இதோ இருக்கு பாருங்க.
அழகா இருக்குல்ல? வீட்டுக்கு எதுவும் போய் வளர்க்கலாமா? இதுல பெருசா இருக்கா? நான்
போஸ்டர்
ரசல்ஸ் வைப்பர்னு போட்டிருக்கு.
போஸ்ட் கொடுக்குது நம்மளுக்கு.
இதோ இருக்கு பாருங்க. நமக்கு போஸ் கொடுக்குதா என் பொண்ணு சொல்கிறா.
உன்னால கையை கடிக்க முடியாது. நான் உன்னை விட நிறைய மேல கற்றுக்கிட்டேன்.
எல்லாரும் என்ன வீடியோ எடுத்துக்கங்க, நான் பணக்கார அப்படின்னு.
ம்
ராட் ஸ்னேக் மறுபடியும் அதே ராட் ஸ்னேக் தான்.
ரேட் ஸ்னேக் இருக்காங்க.
அங்க இப்ப நல்லா தெரியுது பாரு.
தெரியுதா?
தெரியுதா என்னன்னு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல, எங்களுக்கு தெரியுது. அது இருக்கு பாருங்க, அசைஞ்சிட்ருக்கு.
அம்மா கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு இல்லை அது, ஏதாச்சும் இந்தியன் ராக் பைத்தனுக்கு கோழி குஞ்சு இறையா விட்டுருக்காங்க.
ஐயோம்மா,
ஆமா, இங்க இருந்து வச்சு நிறைய
இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும். பைத்தனை காணும்.
பைத்தியம் பைத்தியம்.
இருக்கும், இல்லாமலாம் ஃபுட்டு விட்டுருக்க மாட்டாங்க.
அம்மா கோழி கொஞ்சம் பாவமா.
இது
காணுமே பைத்தனே. பாருங்க, இது எல்லாமே குட்டி குட்டி மானு
பேசலாம் அந்த பக்கம் இருப்பாங்க.
உள்ள மேய்ஞ்சிட்ருக்கு.
இருக்கு பாரு குட்டி மாடு.
அடுத்து இங்கே பெலிகன்ஸ் இருக்குது.
மீன் தானே வாங்கடா, நம்ம பட்டர்ஃப்ளை போயிடலாம். பார்த்துட்டீங்களா? அப்ப நாங்க வந்து சல சலைங்க
பட்டர்ஃப்ளை கார்டன்னு போட்டிருக்காங்க. இப்போ உள்ளே போகலாம்.
இட்லி கார்டன் போட்டிருக்காங்க.
நிறைய ஃப்ளவர் கார்டன் இருக்குது. ஆப்வியஸ்லி பட்டர்ஃப்ளை எல்லாமே வரும். ஸோ அதுதான் விஷயமே. நிறைய அழகழகான ஃப்ளவர்ஸ் இருக்குது. எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்குது பாருங்க.
ம் பாட்டிமா வராங்க, பாட்டிமாங்க வராங்க நம்ம கிட்ட தான் பாட்டிமா.
அங்கே பாருங்கள், எல்லோ கலரில் லோட்டஸ் இருக்குது.
பர்பிள் பிடிஎஸ்
இது வந்து பர்பிள் கலர். எல்லோ கலர் வேணால் கி
பிடிஎஸ் ஃபேனுக்காகவே பர்பிள்
எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள்.
பிடிஎஸ் ஃபேனுக்காக வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி இங்கே பேட்ரி காரும் இருக்குது. ஒரு பேட்ரி கார் எடுத்தோன்னா அதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு மியூசியம் இருக்குது. அதுக்குன்னு எதுவும் தனியாக சார்ஜ் பண்ணல. உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நிறைய ஃபோட்டோஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அனிமல், இங்கே பிறந்த அனிமல்ஸோட பிக்சர்லாம் வச்சுருக்காங்க.
அம்மா வாமா, எங்க
இருக்கா போட்டோல என் கூட வாங்க, என் கூட வாமா.
ம் ஏதோ எக்கு, ஏதோ ஒரு பேர்டோட எக்குன்னு நினைக்கிறேன், அது வச்சுருக்காங்க.
இப்போ அந்த அந்த என் கூட வாமா
மானோட கொம்பு, இறந்து போன மானோட கொம்பு.
கூட.
இது ஏதோ பேர்ட்ஸ், பேர்ட்ஸோட பிக்சர்ஸ்.
அம்மா ஈகிள் ஈகிள்
இதெல்லாமே இங்கேருந்த பிக்சர்ஸ் போல். இங்கேருந்த அனிமலோட பிக்சர்ஸ்.
மம்மி மம்மி
இங்க இருக்கிற டைகர் கத்துச்சு.
டைகர் இறந்து போயிட்டுருக்கு, அதோட பிக்சர்.
அம்மா அம்மா உங்ககிட்ட அங்க முட்டை பாத்தியா?
மாமா அம்மா
மானு, மான்குட்டி, இந்த எறும்பு திணின்னு சொல்லுவாங்களே அது, டைகர், அவுல்,
மா ஃபைவ் ருபீஸ் தெரியாமா?
அம்மா இங்க பாரு அம்மா, அங்க முட்டை பார்த்தனா அதுக்குள்ள முட்டை இல்லை இப்போ.
முள்ளம்பன்றி. ஆஹா, அங்கே முட்டையோட ஒரு ஃபோட்டோ பார்த்தோமா, இங்கே இப்போ முட்டை இல்லைன்னு சொல்கிறா. அதுதான் அதுதான் அவள் காட்ட துடிக்கிறா.
நம்ம பார்த்துமேம்மா,
மான் குட்டின்னு நினைக்கிறேன் இது.
மேடம் பார்த்துமே
நல்ல பாம்பு, குரங்கு கூட்டம்.
கிங் கோப்ரா மாதிரி இருக்கு.
இதில் தான் ஒரு முட்டை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அங்கே மாட்டியிருந்தாங்க. பட் அது இல்லைன்னு சொல்லிகிட்ருக்கா. இது எல்லாமே மான், புலி, ஈமு கோழி, டைகர்.
இங்கே பாருங்கள், ஒரு டாக் வந்து வெள்ளை புலியா வெள்ளை சிறுத்தையா தெரில, பால் கொடுத்துட்ருக்கு. ஸ்னேக்கு, பட்டர்ஃப்ளை, பெலிக்கன், அப்புறம் பேர்ட்ஸு அதெல்லாமே இந்த பக்கம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்து இந்த பக்கம் போனோன்னா லயன் அது எல்லாமே இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். பசங்களும் வந்து இங்கே விளையாடுறதுக்கு பார்க் செட்டப் இருக்குது. ஸோ அதான் விளையாடிட்டு இருக்காங்க. இதோ விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க, ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. நாங்கள் அப்படியே உக்காந்துட்டோம். சிங்கம், புலி, கரடி அதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். நாங்கள் போனப்போ ரெண்டு மூணு மயில் தோகை விரித்து ஆடிட்டு இருந்துச்சு. பட் இதுதான் விசிபிளாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய மான்குட்டி இருக்குது பாருங்க. மான், மான்குட்டி எல்லாமே இருக்குது. அது அது குட்டி இருக்கு அங்கே.
சாப்பாடு விட்டுரு.
ஒரு அம்மா குரங்கும் ஒரு குட்டி குரங்கும் இருக்குது பாருங்க.
கோழி குஞ்சு.
இது கழுகுலேயே ஏதோ ஒரு வகையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குது
இது மூஞ்செல்லாம் பார்க்கும்.
பாருங்க. மரத்தோட நிழல்ல ரெண்டு குரங்கு உக்காந்துட்டு இருக்கு. இதோ அங்கே இருக்கு சிங்கம், தெரியுது பாருங்க. இங்கே அங்கங்கே நிறைய வாஷ்ரூம் இருக்குது. அதுக்குன்னு தனியாக நம்ம பே பண்ண தேவையில்ல. பட் அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லைன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இங்கே ஃபுட்டு வச்சிட்ருக்காங்களா, அங்கே குளிச்சிட்ருக்கு ஹிப்போபொட்டாமஸ்.
पेड़ के ऊपर उधर दो
அங்கே அங்கே குளிச்சிட்ருக்கு. தெரியுது பாருங்க சீட்டா. ஒரு கம்பி போட்டிருந்தாங்கன்னா நல்லா தெரியுது, நல்லா சுற்றி தெரியுது.
அக்கா தெரியுதா?
வெயில் டைமு, ஆனால் இதுதான் சுற்றிட்டு இருக்கு. மற்றதெல்லாம் படுத்து தூங்கிடுச்சு.
தெரியுதா?
எல்லாத்தையும் பார்த்துட்டு பார்க்குக்குள்ளே வந்தோம். நானே ஃபஸ்ட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இருக்கிறது ஒரு லைஃப், குழந்தைங்க மட்டும்தான் விளையாடணுமா, நம்மளும் என்ஜாய் பண்ணுவோன்னு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஒருத்தருக்கு முப்பது ரூபாய் கேட்டிருக்காங்க இந்த ட்ராம்பலினில் விளையாட.
அம்மா போட்டாமா?
ம்
செருப்பு கழுத்து
அறுபது ரூபா கொடுத்துருக்கோம் ரெண்டு பேருக்கும்.
நீங்க இருக்கியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.